Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி ரொம்பவும் சிம்பிளான சூப்பரான ஒரு lunch box recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். பிரியாணி பிரிஞ்சி ரைஸ்க்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா நீளமாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் இந்த ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு குக்கரோட மூடியை தலைக்கீழாக மூடி விடுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. வெங்காயம் ரொம்பவே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதை விட இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வதங்கினா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட 2 பெரிய தக்காளி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுனால நான் 2 மட்டும் சேர்க்குறேன். மீடியம் சைஸ் தக்காளினா 3லேருந்து 4 வரைக்கும் கூட சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். சேம் ப்ராசஸ் தான். குக்கரோட மூடியை தலைக்கீழே கவுத்து மூடி விடுங்க. சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஓரளவு வதங்கி வந்ததும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரா பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பிரியாணி மசாலா இருந்தால் அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் வந்ததும் இது கூட கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கடைசியாக சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூட ஓவர் நைட் நான் வெள்ளைக்கடலை ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது கூடவே மீல் மேக்கரை 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதையும் தண்ணியை பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சோயாலையும் கொண்டக்கடலையிலையும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. சோயாவும் கொண்டக்கடலையும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது போல் வேக வைக்கும்போது மசாலா எல்லாமே மீல் மேக்கரில் ஊறி சப்புன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை இந்த ஸ்டேஜில் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக ஒரு ஹாஃப் கிளாஸ் மட்டும் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது ஒரே ஒரு கொதி மட்டும் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி தான். நீங்கள் இதுக்கு பதிலாக பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். அரிசியை 1 ஹவருக்கு ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கடைசியாக 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரோட மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாதான் கரெக்டாக சாதம் வெந்து வரும். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. கடைசியாக ஒரு கையளவுக்கு கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு சூடாக சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கெல்லாம் சூப்பரான ஒரு ரெசிபி. சிக்கன் பிரியாணியை தோற்று போகிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.